அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ராஜ்யசபா சீட் யாருக்கு ஒதுக்கப்படுகிறது என்பது குறித்து இந்த ஆலோசனையில் கலந்தாலோசிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், ராஜ்யசபா உறுப்பினர் சீட் யாருக்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு அதிகம் இருக்கிறது?
தனலட்சுமி, மாநிலங்களவை உறுப்பினரை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே திமுக தங்களது வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்கள் அவர்களுக்கு கிடைப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே பேசியபடி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுப்பதாக அவர்கள் ஏற்கனவே அதிமுக தரப்பிலிருந்து உறுதியளிக்கப்பட்டிருப்பதாக தேமுதிகவினர் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தேமுதிகவினருக்கு அதிமுக சார்பாக அந்த சீட் ஒதுக்கப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு களத்தில் அதிக பேர் இருக்கிறார்கள். ஏனென்றால் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தொடங்கி நடிகை விந்தியா உள்ளிட்ட, அதே போல பரமக்குடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சதன் பிரபாகரன், ராஜ் சத்யன் உள்ளிட்ட பலர் இந்த போட்டியில் இருக்கிறார்கள். ஆனால் யாருக்கு இடம் கிடைக்கப் போகிறது என்பது குறித்து நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் குறித்து சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் எடப்பாடி கே பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஆலோசனை இறுதியில் இன்று மாலை அல்லது நாளை காலை இதற்கான முடிவு என்பது நமக்கு தெரியப்படும். ஏனென்றால் ஜூன் இரண்டாம் தேதிக்குள்ளாக அந்த வேட்புமனு தாக்கல் என்பது செய்யப்பட வேண்டும். அதனால இந்த அறிவிப்பு என்பது மிக விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக தயாராகி வருகிறது. அதற்காக இன்றைய தினத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகளுடன் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் யார் வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு என்ன மாதிரியான தகுதிகள் இருக்கிறது என்பதையெல்லாம் நிர்வாகிகளிடம் கேட்டறிவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரே ஆண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வேட்பாளர்கள் முன்கூட்டியே அறிவி அறிவித்து அவர்களுடைய, அதாவது கட்சிக்குள்ளேயே அறிவித்து அவர்களுக்கான வேலைகளை துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கையாக இது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அமைக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது துரிதமாக நடைபெற்று வருகிறது. அதற்காக பொறுப்பாளர்கள் எல்லாம் போடப்பட்டு அவர்கள் அந்த பணியை விரைவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அவர்கள் தயாராகி வருகிறார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.